Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் இது செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த பச்சைப்பயிரை பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஊற வைக்க போகிறோங்க. நான் வந்து ஃபுல் நைட் வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊற விடணுங்க. நான் வந்து ஃபுல் நைட் விட்டதால் பச்சைப்பயிறு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை வந்து நாம் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 4 பல் பூண்டு, காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததான் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஊறின பச்சை பயிரிலிருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்துட்டு கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம வந்து பருபருனே அரைச்சிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூட டேஸ்ட்டுக்காக ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்தில் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ண அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசியை ஊற வச்சு கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாங்க. மாவு வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த பச்சைப்பயிறு தோசைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இஞ்சி சட்னி வந்து ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கார சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணாலும் நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். இஞ்சி சட்னி செய்யறதுக்கு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு நல்லா கட் பண்ண இஞ்சியை சேர்த்துட்டு கூட 2 பல் அளவுக்கு பூண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை வந்து எடுத்துடலாம். அடுத்ததாக இதே எண்ணெயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விடலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஒரு வரமிளகாய், அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், கூட வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நம்ம வந்து நல்லா திக்காக வந்து சட்னி வந்து அரைச்சி எடுத்துடலாம். இது தாளிப்புக்காக பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டான இஞ்சி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்ததான் பச்சைப்பயிறு தோசையை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். அதுக்கு கல்லில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து தொடச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம மாவை விட்டு நல்லா லேசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக வந்து தேய்ச்சிக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வேகட்டும். நான் வந்து ப்ளைனாக வந்து பச்சைப்பயிறு தோசை வந்து சுட்டிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து மாவில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து தோசை வந்து விட்டுக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டான பச்சைப்பயிறு தோசை வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.